அடுத்து நாகாலாந்து மாநில மேதகு ஆளுநர் திரு மாண்புமிகு இல. கணேசன் அவர்கள் தலைமையுரையாற்ற வருகிறார்கள். அவர்களை பற்றி, சோழ மன்னன் ஆண்ட தஞ்சாவூரில் பிறந்தவர், தமிழ் பற்றாளர். தற்போது நாகாலாந்து மாநிலத்தின் ஆளுநராக பணியாற்றி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதியும் மற்றும் கட்சியின் தேசிய குழுவின் முன்னாள் உறுப்பினரும் ஆவார். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு மாநில செயலாளராக நியமிக்கப்படுவதற்கு முன்பு ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தில் பிரச்சாரராக இருந்தவர். பின் கட்சியின் தேசிய செயலாளராகவும் கட்சியின் தேசிய துணைத் தலைவராகவும் பணியாற்றியவர். பின்னர் கட்சியின் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறு வயதில் தந்தையை இழந்ததால் அண்ணன் அரவணைப்பில் வளர்ந்த இவர் RSS அமைப்பில் ஈடுபாடு கொண்டு திருமணம் செய்யாமலும் தான் பார்த்த வேலையை விட்டுவிட்டு முழு நேர செயல்பாட்டாளராக பொது வாழ்விற்கு வந்தார். 1991இல் பாஜகவின் மாநில அமைப்பு செயலாளர் ஆனார். 2016இல் மத்திய பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு பொது நன்மைகள் ஒழுக தங்களை அழகாக வாதங்களை முன்வைத்தவர். தமிழ் மீது இவருக்கு அளவு கடந்த பற்று. பொற்றாமரை என்னும் இலக்கிய அமைப்பை தொடங்கி தமிழ் படைப்பாளர்கள் மற்றும் எழுத்தாளர்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்தியவர். எழுத்தாளர் சங்க தலைவராக பதவி வகித்த டாக்டர் விக்ரமன் அவர்களோடு தமிழ் படைப்பாளிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்தவர் மேதகு இல. கணேசன் அவர்கள். முதலில் மணிப்பூர் மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 20/2/23 குடியரசுத் தலைவர் திரு முர்மு அவர்களால் 19வது நாகாலாந்து மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆளுநர் ஆன போதும் தமிழ் படைப்பாளிகள் மகிழ்ச்சி அடையும் வகையில் அவர்களின் அழைப்பை ஏற்று நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பெருமை சேர்க்கிறார். தமிழ் எழுத்தாளர்களிடமும் பேச்சாளர்களிடமும் அவருக்கு தனி மதிப்பும் மரியாதையும் ஈடுபாடும் உண்டு. மேதகு ஆளுநர் கம்பன் விழாவிற்கு தலைமை வகிப்பது நமக்கெல்லாம் பெருமை. தமிழில் ஈடுபாடும் புலமையும் உடைய ஆளுநர் அவர்களுக்கு நாம் அன்பையும் நன்றியையும் காணிக்கையாக்கி மகிழ்வோம். வணக்கம்.
வணக்கத்திற்குரிய சீர்வளர் சீர் நாராயண ஞான தேசிக சுவாமிகள் அவர்களே, கம்பன் அறநிலையினுடைய தலைவர் திரு SLNS Periyannan அவர்களே, மாண்புமிகு நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, இங்கு வந்திருக்கிறார் என்பதால் அவருடைய பேச்சை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியும், அதே நேரத்தில் அவர் முன்னணியில் நான் பேசப்போகிறேனே என்கின்ற அச்சமும் கலந்து நான் இருக்கின்ற என் அருமை சகோதரி திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, அவை நிறைந்து கூடியிருக்கின்ற பெரியோர்களே, எனது அருமை சகோதரர் எச். ராஜா அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த கம்பன் விழாவில் சில விழாக்களில் நான் கலந்து கொண்டு பேசியிருக்கிறேன். இலங்கையிலே இலங்கை ஜெயராஜ் அவர்கள் மிக சிறப்பாக நடத்துகின்ற விழா, புதுக்கோட்டையிலே கம்பன் விழா, ராமேஸ்வரத்தில் கூட ஒரு முறை கம்பன் விழா ஏற்பாடு செய்திருந்தார்கள் என்பதாக நினைவு. இப்படி பல இடங்களில் கலந்து கொண்டிருந்தாலும், சென்னை கம்பன் விழா என்று கலந்து கொண்டிருந்தாலும், முக்கியமான இந்த கம்பன் கழகம் இதில் இதுதான் முதல் முறையாக நான் கலந்து கொண்டு உரையாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு, பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். ஏறத்தாழ 87 ஆண்டு காலமாக மிக சிறப்பாக நடைபெற்று வருகிற இந்த காரைக்குடி கம்பன் கழக நிகழ்ச்சியில் துவக்கத்திலேயே ரசிகமணி TKC அவர்களுக்கும் நம்முடைய சா. கணேசன் அவர்களுக்கும் என்னுடைய சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை அஞ்சலியும் செலுத்தி நான் என் உரையை துவக்கலாம் என்று கருதுகின்றேன். பேச வேண்டும் என்று கேட்டார்கள், ஒப்புக்கொண்டு விட்டேன். ஆனாலும் ஏற்கனவே சொன்னது போல ஒரு அச்சமும் ஏற்கிறது. வாலி ராமாயணத்துடைய கவிதை வடிவமாக ராமாயணத்தை தயாரித்து ஒரு சிறிய கவிஞர் வாலி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள், பலர் பார்த்திருக்கிறார். அதில் முதல் எடுத்த உடனேயே கவிஞர் வாலி குறிப்பிடுகிறார், நீச்சல் தெரியாமல் இறங்கிவிட்டேன், கூச்சல் போடுவேன் காப்பாற்று ஆண்டவன்ட்ட. அதே போல் நானும் கூட நீச்சல் தெரியாமல் இங்கு வந்திருக்கிறேன், கூச்சல் போட மாட்டேன், மரியாதையாக அமர்ந்து விடுவேன்.
நான் கொஞ்சம் கம்பராமாயணத்தை படித்திருக்கிறேன். ஓரளவுக்கு இந்த கம்பராமாயணத்தில் எனக்கு ஒரு அறிமுகமும் அல்லது சற்று புலமையும் இருக்குமானால் அந்த எல்லாவற்றுக்கு பெருமைக்கும் காரணமானவர் பள்ளத்தூர் பழனியப்பன் அவர்கள். அவர் ஒரு முறை குறிப்பிட்டு நான் பேசியதை கேட்டு மறுநாள் என் வீட்டுக்கே வந்து தான் எழுதின கம்பராமாயணத்திற்கான உரை 8 தொகுப்பு வீடு தேடி வந்து தந்துவிட்டு சென்றார். அதை மிக ஆர்வத்தோடு முழுமையாக படித்து அதன் பிறகு பல இடங்களில் கம்பனை பற்றி, கம்பராமாயணத்தை பற்றி பேசுவதற்கு அது பயனுள்ளதாக இருந்தது. கம்பராமாயணம் என்பது ஒரு பெரிய கடல். வாலி சொன்னது போல் அது பெரிய கடல், சமுத்திரம்தான். அதில் நம்முடைய பாரதி பாஸ்கர் போன்றவர்கள் பல பேர் அதில் உண்மையிலேயே துறை போகியவர்கள். எனக்கு அதற்கு ஆர்வம் இருக்கிறது என்றாலும் கூட அதற்குண்டான நேரமும் இல்லை. ஆனால் நான் இப்பொழுது ஏற்கனவே என்னை அறிமுகம் செய்து வைத்தது போல ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் அரசியல் துறையிலே இருக்கிறேன். அதனால் எந்த துறையில் இருக்கிறேனோ அந்த துறை பற்றித்தானே எனக்கும் கண்ணோட்டம் இருக்கும். அவரவர்களுக்கு எது பிடிக்குமோ, நான் ஒரு புத்தகத்தை அச்சிட்டு ஒருவர்கிட்ட கொடுத்தா பிரிண்டர் ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒருத்தர், அவர் அச்சகம் வச்சுருப்பார். உள்ள விஷயத்தை பார்க்க மாட்டார். படம் நல்லா வரைஞ்சிருக்கா அவராக இருப்பார், அவர் ஒரு ஓவியராக இருப்பார். நான் ஒரு தடவை நடந்து வரும்பொழுது என்னுடைய காலில் செருப்பினுடைய தோல் அறுந்து விட்டது. பக்கத்தில் தான் வீடு, எப்படியாவது போயிடலான்னு இப்படி காலை தேய்ச்சி தேய்ச்சி நடந்து வரும்பொழுது தெரு ஓரத்தில் ஒரு செருப்பு தைக்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்துட்டார், சார் தைச்சி கொடுத்துட்றேன். தோல் கண்டார், தோலே கண்டார். அவர் கண்ணோட்டம் முழுக்க தோல் தான். அந்த மாதிரி நான் அரசியல் இருந்ததுனால இந்த கம்பராமாயணம், இந்த கம்பர் அல்லது ராமாயணத்தில் அரசியல் நோக்கில், அரசியல் என்பது நான் இப்போது நடைமுறை அரசியலை சொல்லவில்லை, ஒரு அரசியல் என்கின்ற துறை, ஆட்சியிலே இருப்பவருடைய துறை, அது எப்படி இருந்தது அல்லது இருக்கிறது என்பதை கம்பராமாயணத்திலிருந்து வந்திருக்கிற விஷயங்கள் சிறப்புரை ஆற்றுவதற்காக பாரதி பாஸ்கர் வந்திருக்கிற காரணத்தால் நான் அதை சுருக்கமாக சில விஷயங்கள் மாத்திரம் சொல்லி அமர்கின்றேன்.
ராமாயணத்தில் முக்கியமான ஒரு திருப்பம் எங்கு வருகிறது? கம்பன் ஒரு நாள் ஒரு கண்ணாடி முன்பாக அமர்ந்து கொள்கிறார். அந்த கண்ணாடியிலே பார்க்கும்போது அவனுக்கு வலது கன்னத்தின் காதிற்கு மேலே ஒரே ஒரு நரைமுடி தெரிகிறது. நான் பண்புகிறது நரைமுடி என்று சொன்னேன், ஆனால் கம்பன் நரை மயிறு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இது சாதாரண விஷயம். நமக்கெல்லாம் என்ன தோணும்? ஒரு நரைமுடி தெரிந்து விட்டால் this is the time for me to die. டைன்னு சாயம் பூசுறது. கம்பன் என்ன நினைத்தான்? This is the time for me to die. நான் இறப்பதற்கான காலம் வந்துவிட்டது, அல்லது துறப்பதற்கான காலம் வந்துவிட்டது. பாங்கில் வந்திடும் நரை படிமக் கண்ணாடி ஆங்கதிர் கண்டனன் அவனை காவலன். அந்த நரமொழி பார்த்தோன்னு அது சொல்லுதா, மன்னவனே அவனையை மகனுக்கு ஈந்து நீ பின்னரும் தபம் புரி பருவம் இது. ஆனால் கம்பராமாயணத்தில் சொல்லியிருக்கிற விஷயம், ஒரு நரைமயிர் வந்தால் கூட ஆட்சியை விட்டு விலக வேண்டும் என்று எண்ணம் வந்திருக்கிறது என்றால் இப்போ புரியுதா? இப்போ ஒரு ஓய்வு பெற வேண்டிய வயது என்னன்னு நான் கம்பராமாயணத்தை பற்றி மாத்திரம் தான் சொல்கிறேன். உடனே மந்திரி சபையை கூட்டு கவனிங்க. மந்திரி சபையை கூட்டுறதுக்குன்னு ஏதாவது காரணம் வேண்டாமா? தலையில் ஒரு நரைமுடியை பார்த்ததுக்காக ஒரு அவசரமாக மந்திரி சபை கூட்டத்தை தசரதன் கூட்டுறார். அப்படித்தான் வந்திருக்க ராமாயணத்தில். இந்த மந்திரிகள் எப்படிப்பட்டவங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. நலம் முதல் நலியினும் நடுவு நோக்குவார். எப்போதுமே நடுநிலையில் தான் இருப்பாங்களா. கபரிமான் போன்ற மானஸ்தர்கள். தசரதன் மந்திரி சபையில் இருக்கிற மந்திரிகளை பற்றி தம் பெயருக்கு உறுதி என்ன, தனக்கு ஒரு பேர் வரணும்னு நினைக்க மாட்டான். தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர். மன்னவன் தான் ஏதோ விஷயம் சொன்னால் கோச்சுக்கிட்டான கோச்சுக்குவாரோ அப்படின்னு இவனாவே நினச்சி முன்னாடி சொல்கிறதெல்லாம் கிடையாது. கோவித்து கொண்டாலும் கூட தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர். எப்படி இருக்காங்க பாருங்க அமைச்சர்கள். நான் கம்பன் ராமாயணத்தில் தசரதன் அமைச்சர்களை பற்றி சொல்கிறேன். நான் ஓஹோ, தசரதன் அது ராமாயண காலம், ராமருடைய தகப்பனார். அப்படி இல்லைங்க, நான் இந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன், ராவணனுடைய மந்திரிகள் எப்படி இருந்தாங்க? உங்கள் எல்லாருக்கும் ராமாயணம் முழுமையும் தெரியுங்கிறதுனால அந்த காலகட்டம் ஹனுமான் இலங்கைக்கு வந்து இலங்கையை தீப்பற்ற செய்துவிட்டு திரும்பிய காலம். ராவணன் ஒரு பெரிய சக்கரவர்த்தி, அவனுக்கு அது தாங்கல். அட, ஒரு குரங்கு நம்ம நாட்டுக்கு வந்து நம்ம நெருப்பு வச்சுட்டு போயிடுத்தே நம்ம நகரில் அப்படிங்கிறதுனால ராவணன் அமைச்சர்களை கூப்பிடுறார். அந்த அமைச்சர்களில் அவங்க சொல்கிறாங்க, பிரகஸ்தங்கிற முனைவு அது முக்கியம். மந்திரி சபையை மாத்திரம் கூட்டலை, ரொம்ப சாமர்த்தியமாக இந்த விஷயம் மாத்திரம் ராவணன் பண்ணியிருக்காரு. சில பேர் நமக்கு ஆதரவாக பேச மாட்டான், நியாயம் பேசுவான், தர்மம் பேசுவான்னு ராவணன் தெரிஞ்சு அவங்களெல்லாம் கூப்பிடாத, மீதி பேரை மாத்திரம் மந்திரி சபை கூப்பிடுன்னு குறிப்பு கொடுக்குறார். முனைவரும் தேவரும் மற்றும் என்ன வரும் தவிர்க, அவங்களெல்லாம் தேவர்கள் அவங்களெல்லாம் விட்டுவிட்டு மீதி பேர் கூப்பிடு. இவனுக்கு ஜாலரா போகிற ஆளாக கூப்பிடுன்னு வச்சுங்களேன். ஆனால் அப்படி நினச்சி ராவணன் கூப்பிட்ட போது பிரகஸ்தன்னு சேனை தலைவன் ராவணன் மந்திரி சபையில், அவன் சொல்கிறான், இந்த ஹனுமார் வந்து நெருப்பு வச்சு போயிட்டானே, அப்போ என்ன சொல்லணும்? வஞ்சனை மனிதரை இயற்றி வாழ்நுதல் பஞ்சன மெல்லடி மயிலை பற்றுதல் அஞ்சினர் தொழில் என அறிவித்தேன். ரொம்ப கண்ணியமாக சீதையை பற்றி வர்ணனை பண்ணுறார். அது தஞ்சு என உணர்ந்தில்லை நீ, உணரும் தன்மை போய். அதாவது நான் உனக்கு பல தடவை சொன்னேன், நீ அந்த அம்மாட்ட போய் கெஞ்சுறது தப்பு, ஆனால் நீ கேட்கலை, இப்போ அவஸ்தைப்படு. சுட்டது குரங்கு எரி சூறையாடி கெட்டது கெடிநகர் அப்படின்னு இப்போ வந்து நீ பேசுகிற நீ. கும்பகர்ணன் மந்திரி, அவன் வந்து உறவினர் இல்லை முதல்ல சொன்னான், இவன் சொந்தக்காரன், இவனாவது கொஞ்சம் ஆதரவாக பேசணுமா இல்லையா? கும்பகர்ணன் சொல்கிறாரு, தீயினை நயப்புறுதல் செய்தனை தெரிந்தாய் வேறு ஒரு குலத்தான் தேவியை நனந்து சிறை வைத்த செயல் நன்றோ? வேறொரு குலத்தான் தேவியை நயந்து சிறை வைத்ததே அது நல்லதான்னு கேட்கிறான். நல்நகர் அழிந்தது என நானினை. இன்னைக்கு பெருசாக நெருப்பு வச்சுட்டான்னு பெருசாக வைக்கப்படுற நீ. நயத்தல் உன் உயிர் இனத்தகைய தேவியர்கள் உன்னை உயிராக நடிச்சிட்டு இருக்காங்க உன்னுடைய மனைமார்கள். உன்மேல் இன்னகையை தரத்தர ஒருத்தன் மனை உற்றாள் பொன்னடி தொழத்தட மறுத்தல் புகழ்வாரா.
கும்பகர்ணன் சொல்கிறார் சார். ஆக அந்த காலத்தில் ராமாயண காலத்தில் கம்பன் சொல்கிறபடி மந்திரி சபை எப்படி இருந்ததுங்கிறது தசரதன் மந்திரி சபையை பற்றி மாத்திரம் இல்லை, ராவணன் மந்திரி சபையில் இருக்கிற மந்திரிகளும் அப்படித்தான் இருந்தாங்க தெரியும். நிறைய விஷயங்கள் இருக்கலாம், நான் எனக்கு தெரியுமோ என் கண்ணோட்டத்தில் இது பார்த்தேன். மந்திரி சபை கூட்டியாச்சு, யார் யார் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. தசரதன் சொல்கிறார், விரும்பிய மூப்பு எனும் வீடு கண்டையான். தசரதன் சொல்கிறார் நடந்து சொல்லி, ஆதலால் மந்திரி சபையில் ராமனுக்கு அரசை நல்கி இப்பேதமைத்தாய் வரும் பிறப்பை நீக்குறு மாதவம் தொடங்குவான் வனத்தை நன்னுவை. என் பிள்ளை ராமன், அவனுக்கு நான் பட்டாபிஷேகம் பண்ணிட்டு நான் காட்டில் போய் தவம் பண்ணலான்னு நினைக்கிறேன். இது மன்னன் மந்திரி சபை. அடுத்தவர் என்ன சொல்லணும்? ஏற்பாடுகளை செய்யுங்கள். அதுதானுங்க சொல்லணும். என் பிள்ளைக்கு நான் பட்டம் சுட்ட வந்துட்டேன்னு சொன்னாச்சுன்னு மந்திரி சபையில் யார் மறுக்க போகிறா? ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. ஆனால் தசரதன் என்ன சொல்கிறாரு? மாதவன் தொடங்குவான் வனத்தை நன்னுவேன், நான் ராமனுக்கு பட்டம் சூட்டலான்னு தீர்மானம் பண்ணியிருக்கேன். யாதுன்னும் கருத்து, அதாங்க முக்கியம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் அபிப்பிராயம் என்ன? என்னங்க ஜனநாயகம் ஜனநாயகம்னு சொல்கிறோம். அன்னைக்கு தசரதன் ஆட்சி, முடியாட்சியில் இருக்கிற ஜனநாயகம் பாருங்க. தப்பாக எடுத்துக்காமல் இருந்தால் அது அரசியல் இல்லாமல் வரலாறாக மாறிவிட்டது. நான் கூட சுவாமிஜி பேச ஆரம்பித்த பிறகு அரசியல் பேசுகிற மாதிரி வந்து விடலாம் பயந்தாருன்னு என்னை பற்றி ஏதோ சொல்ல போகிறாரு நினச்சாரு. இல்லை, அவரே தான் சொன்னார் சார் விஷயம். ஒரு காலகட்டத்தில் இந்த நாடு முழுக்க பாதிக்கிற 20 மாதங்களுக்கு மேலான அவசர நிலை இங்கே இருக்கிற சில பெரியவங்களுக்கு தெரியும். யாரை கேட்டாங்க? மந்திரி சபை கூட கேட்கலையே அப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள். இதை நான் வரலாறு தான் சொல்கிறேன், அரசியல் பேசலை. மறுநாள் தான் மந்திரி சபையை கூட்டி நான் இப்படி அதை அறிவிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் அந்த காலத்தில் தீவிரமாக தலைமறைவாக இருந்தவன் அந்த நேரத்தில் எனக்கு தெரியும், ராஜாக்கும் தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். ஆனால் இங்கே ஒரு முறையாக செய்ய வேண்டிய விஷயத்தை மந்திரி சபையை கூட்டி நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்குற. இதுதாங்க உண்மையான ஜனநாயகம். ஆச்சரியமாக இருக்க யாது நம் கருத்து என இனிய கோரினான். இதெல்லாம் முடிஞ்சது. நான் வேகமாக போகிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை மறுபடியும் மறுபடியும். ராமன் தசரதன்ட்ட போய் நிற்கிறார்.
தசரதன் மயங்கி விழுந்து கிடக்கிறார். கைகேயி தான் சொல்கிறாங்க அந்த அம்மா, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனையாடு நீ போய் தாழிரும் தடைதாங்கி தாங்கரும் தோமேற்கொண்டு புழிவெங்கான நன்னி புண்ணியத்துறைகளாடி 7-2 ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். இப்படி அப்பா சொன்னார், அரசன் சொன்னார். அப்போ அதை பற்றி ராமனுடைய முகத்தை பற்றி இருக்கிற வர்ணனை எல்லாருக்கும் தெரியும். பட்டாபிஷேகம்னு சொன்னபொழுதும் சந்தோஷப்படலை, முகத்தில் மாற்றம் இல்லை. உனக்கு பட்டாபிஷேகம் இல்லைன்னு சொல்லும்போது ராமனுக்கு பெருசாக இல்லை. அதுக்கு உதாரணமாக அண்டர் அந்த செந்தாமரையினே வென்றதம்மா அப்படின்னு சொல்றார். நான் அரசியலில் பல விஷயம் இருந்தபோது சில பத்திரிகை நிருபர்கள், பத்திரிகை ஃபோட்டோகிராஃபர்கள்லாம் வருவாங்க. அதில் பல சம்பவங்களில் பலவிதமாக ஃபோட்டோ எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஃபோட்டோ எடுப்பாங்கன்னா நான் நினைக்கிறேன் எதுக்காக இவ்வளோ எடுக்கிறாங்க. மறுநாளைக்கு பேப்பரில் ஒன்றே ஒன்று வரும், இல்லை சில நேரத்தில் அதுவும் வராது. ஆனால் நான் எலெக்ஷன் நின்று தோத்துட்டேன்னு வச்சுங்களேன், எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி நான் அப்படி கண்ணத்தில் கை வச்சிருக்கிற மாதிரி ஃபோட்டோவை எடுத்து போட்டு இல. கணேசன் வருத்தம்னு போடுவான். ராமன்ட்ட மாத்திரம் அது நடக்காது. நீ எப்போ ஃபோட்டோ எடுத்தாலும் சிரித்த மூஞ்சி தான். அன்றிலிருந்த செந்தாமரையிலே நீ காட்டுக்கு போனாலும் ஒரே மாதிரி முகம், நீதாப்பா ராஜான்னு சொல்லும் போதும் ஒரே மாதிரி முகம். இது இப்போ இந்த ராமனுக்கு அடுத்த விஷயம். ராமன் தான் அப்படி இருக்கான்னு இருக்கட்டும். ராமன் வந்து தன்னுடைய அம்மாவை போய் பார்க்குறார் கோசலைட்ட. பட்டாபிஷேகம் சூட வேண்டியவு இப்போ வந்து நிற்கிறான் எப்படின்னு. ராமன் ரொம்ப புத்தாலித்தனமாக என்ன சொல்கிறான், நம்ம கூட ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு சில விஷயத்தை, ஒரு தாக்குதலான விஷயத்தை கொஞ்சம் தயக்கம் இல்லாமல் பின்னாடி சொல்லி முதல்ல சொல்லுவோம், ஷாக் கொடுக்க வேண்டாம். நின் காதல் திருமகன் பங்கு பரதனை பற்றி ராமன் சொல்கிறது கவனிங்க. அது எந்த பரதன்? கொஞ்சம் முன்னாடி அவங்க அப்பானால துரோகம் பண்ணி அவனுக்கு தான் சொன்ன பிறகு தான் தம்பி மேலே எவ்வளோ கோபம் இருக்கணும், திருட்டுப்ப அவனுக்கா ராஜ்யம் அப்படின்னு தான் நினைப்பா. ஆனால் ராமன் சொல்கிறான் அம்மாட்ட, அம்மா நின் காதல் திருமகன், அதாவது உன்னுடைய அன்பு மகன், பங்கமில் குணத்து எம்பி, எம்பின்னா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இல்லை, என் தம்பி, பங்கமில் குணத்து எம்பி பரதனே துங்க மாமடி சூடுகின்றான்னு சொல்கிறார். 1000 சொன்னாலும் ஒரு அம்மாவுக்கு தான் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லிவிட்டு அது இல்லைன்னு சொல்லி இன்னொரு மனைவியுடைய மகனுக்கு பட்டாபிஷேகம்னா கோபம் வருமா இல்லையா? என்னென்ன வார்த்தைகள்லாம் தமிழில் சிறப்பு வார்த்தைகள் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து கோபமாக வராது.
ஆனால் இந்த வரியை கேட்ட உடனே கோசலை சொன்னதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மன்னவன் பணி என்றாகிலும் இவன் என்ன சொல்கிறான்? அதுக்கு முன்னாடி ராமன் கிருபானந்த வாரியார் சொல்வார், இந்த கம்பராமாயணத்தை இந்த இடத்த விளக்கும்போது, என்று ஏகினேன் மன்னன் என்றான் சொன்ன உடனே ராமன் பதில் சொல்வான், மன்னவன் பணி என்றாயினும் நின்பணி மறுப்பனோ, மன்னவன் பணி அன்று, இது வாரியார் சுவாமி, ஆயினும் நின்பணி மறுப்பனோ அப்படிம்பார். ராமன் சொன்னாரா இல்லையோ வாரியார் சொல்வார். நிச்சயமாக அப்பா அப்படி சொல்லிருக்க மாட்டார், ஆனால் நீ சொன்னால் நான் கேட்காம போவேனான்னு அர்த்தம் அதுக்கு. என் பின்ன ஆனால் இப்படி அர்த்தம், மன்னவன் பணி என்றாயினும் நின்பணி மறுப்பனோ. வாரியார் சுவாமி இன்னொன்று சொல்வார், உனக்கு தெரியாது, என் பின்னவன் பெற்ற செல்வம் எனக்கு என்ன இப்போ கிடைச்சிருக்கோ அதுதான் அவனும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அவனும் ஆட்சிக்கு வர மாட்டான். என் பின்னவன் பெற்ற செல்வம், இது என் கருத்து இல்லை, இது வாரியார் சுவாமி சொன்னது. அடியனேன் பெற்றதன்றோன்னு ஆரம்பிப்பார் அப்படின்னு. இப்போ இந்த கோசல்யிட்ட போய் சொன்ன உடனே கோசலை சொன்னதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படியா, முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு, அதாவது மூத்தவனுக்குத்தான் முடிச்சு விட்டணும்னு தான் முறை, அது இல்லை மாறிட்டாருங்கிறது இருக்குது. முறைமை அன்று என்பது ஒன்று உண்டு. ஆனால் பரதன் மும்மையின் நிறை குணத்தவன். தன் பிள்ளையிட்ட ராமட்ட சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறா, உன்னை விட நிறை குணத்தவன், இன்னும் தெளிவா நின்னினும் நல்லவன், உன்னை காட்டும் நல்லவன். அதனால் குறைவு இலன், எந்த விதமான குறையும் அவன்கிட்ட கிடையாது.